ரூம்ல உட்காந்துக்கிட்டு இருந்தாங்க அக்கா தங்கச்சியான ஹாசினியும் வெண்ணிலாவும். அப்பதான் அவங்க அம்மா சுஜாதா சுட சுடன்னு பூரி சுட்டுக்கிட்டு இருந்தாங்க. உடனே அந்த பூரியோட ஸ்மெல்ல தெரிஞ்சு ஹாசினி அங்க ஓடி வந்தா. அம்மா, எனக்கு பிடிச்ச பூரி பண்றீங்க, ரொம்ப தேங்க்ஸ்மா அப்படின்னு அந்த பூரியை ஆசையா எடுத்து சாப்பிட போனா ஹாசினி. அப்போ சுஜாதா அம்மா மண்டையிலே கொட்டிட்டு,
ஆ பூரினா போதுனே, உடனே ஓடி வந்துருவேன். உனக்கும் உங்க அப்பா மாதிரியே சாப்பாடு பைத்தியமா வளர்ந்து வச்சிருக்க. ப்ரஷ் பண்ணாம யாராவது சாப்பிடுவாங்களா? முதல்ல போய் ப்ரஷ் பண்ணிட்டு வா.
அதுக்காக என்ன அடிப்பியாமா? அதை மெல்லமா சொன்னா என்னவா? இன்னொரு தடவை அடிச்சேனா போலீஸ் கிட்ட மாட்டி கொடுத்துருவேன்.
ஆ இந்த காலத்து பசங்களுக்கு இதெல்லாம் ஃபேஷனா போயிடுச்சு. அம்மா அப்பா அடிச்சா உடனே போலீஸ் ஸ்டேஷனுக்கு போறது. போலீஸ் கேஸு போலீஸ் ஸ்டேஷன் என்ன சூட் கேஸ் தூக்கிட்டு போற மாதிரி நினைச்சுக்கிட்டீங்களா என்ன? அம்மா அப்பா நல்லதுக்கு தான் சொல்லுவாங்கன்றதை புரிஞ்சுக்கோ.
என்னம்மா மறுபடியும் திட்டுற?
ஆ அது திட்டுறதில்ல, அப்பயாவது உருப்படுறியான்றதுக்காக சொல்றது. போய் ரெடியாகு போ
அப்படின்னுட்டு உடனே காலேஜ்க்கு கிளம்ப ரெடியாக போனா ஹாசினி. அதுக்கப்புறம் ஹாசினியும் வெண்ணிலாவும் டைனிங் டேபிளில் வந்து உட்காந்தாங்க. பார்த்தா ஹாசினி வரதுக்குள்ள பாதி பூரி காலியாக இருந்தது. அதை பார்த்ததும் அழறா மாதிரி முகத்தை வச்சுக்கிட்டா ஹாசினி. ஹலோ சிஸ்டர், என்ன என்னை பார்த்து நான் ஏதோ திருடி மாதிரி என்ன அப்படி பார்க்குறியே? அம்மா பாதி பூரிய டிஃபன் கேரியரில் கட்டியிருக்காங்க. என்னம்மா எல்லாமே கேரேஜில் வச்சிட்டியா? இப்போ சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் வைக்கலாம்ல?
ஆ பூரியா சாப்பிட்டா பூரி மாதிரி நீயும் உப்பி போயிடுவியான்.
ஆமா ஆமா, உன்னை பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிட்டேம்மா, நீ கூட பூரி சாப்பிட்டுதான் நல்லா உப்பி போயிருக்க.
ஆ இதே மாதிரி பெரியவங்களுக்கு மரியாதையே கொடுக்காம பேசிக்கிட்டு இருந்தாங்கன்னா எல்லாரும் உன்னதான் திட்டுவாங்க. முதல்ல ஸ்கூலுக்கு கிளம்புற வழியை பாருங்க, ரெண்டு பேரும் போங்க
அப்படின்னுட்டு அவங்க அம்மா பாட்டுக்கு திட்டுக்கிட்டு இருந்தாங்க. ஹாசினியும் வெண்ணிலாவும் ஸ்கூல் பேக் எல்லாம் மாட்டிக்கிட்டு அங்கேருந்து அவங்களோட ஸ்கூலுக்கு நடந்தே போனாங்க. ஸ்கூலுக்கு போனதும் அவங்க டீச்சர் இவங்க ரெண்டு பேரும் நடந்து வரதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. டீச்சரை பார்த்தோன்னே இவங்க சடனாக ஒரு பிரேக்கை போட்டாங்க. டீச்சருக்கு ஸ்டூடெண்ட் ஸ்கூலுக்கு வரதை பார்த்ததும் சந்தோஷமா இருந்தது. ஆனாலும் அவங்க ஸ்ட்ரிக்டாக இருக்கா மாதிரியே முகத்தை வச்சுக்கிட்டாங்க. Good morning ma'am. Good morning ma'am.
Good morning good morning. நீங்கள் செய்கிறது கொஞ்சமாவது நியாயமாக இருக்கா? இவ்வளோ லேட்டாவா ஸ்கூலுக்கு வருவாங்க? உங்களுக்கு கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்னு நினைக்கிறேன்.
மேம் நோ மேம் நோ, நாங்கள் கரெக்ட் டைம்க்கு தானே வந்திருக்கோம்.
இது வேறயா? டீச்சரே நீ எதிர்த்து பேசுகிற, what is this? அப்பனா கண்டிப்பாக பனிஷ்மெண்ட் தான்.
வேண்டாம் மேம், ப்ளீஸ் வேண்டாம்.
முதல்ல நீங்கள் ரெண்டு பேரும் உங்கள் பேக்கை இங்கே வச்சுக்கிட்டு முதல்ல கிளாஸ்க்கு போங்க, போங்க முதல்ல
அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னா வேற வழியே இல்லாததுனால வெண்ணிலாவும் ஹாசினியும் பேக்கை அங்கேயே அஞ்சலி டீச்சர் கிட்ட வச்சுட்டு கிளாஸ்க்கு ஓடி போயிட்டாங்க. இதுதான் நல்ல சந்தர்ப்பம். வெண்ணிலா ஹாசினி பேக்ல இருக்க கேரேஜ் எடுத்து சாப்பிடலான்னு அஞ்சலி டீச்சர் அதை சாப்பிட ஆரம்பிச்சாங்க. அதுல இருந்த பூரிய நல்லா ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
அடடடடா, பூரினா இதான் பூரி, சூப்பரா இருக்கு அடடா அப்படின்னு அஞ்சலி டீச்சர் அந்த பூரியை ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. சாப்பிட்டதுக்கு அப்புறமா டிஃபன் கேரியரை பேக்லேயே வச்சுட்டு ஏப்பெல்லாம் வேற விட்டாங்க. இப்படி அந்த டிஃபன் கேரியர்ல இருந்த பூரி எல்லாம் காலி பண்ணாங்க அஞ்சலி டீச்சர். இதுல ஏப்பம் வேற. அதுக்கப்புறம் அந்த டிஃபன் கேரியரை அவங்க பேக்லேயே வச்சுட்டு எதுவுமே நடக்காத மாதிரி ஹாயா கிளாஸ்க்கு போனாங்க டீச்சர். இங்க பாருங்க ஸ்டூடெண்ட்ஸ், டீச்சர் எது கேட்டாலும் எதிர்த்து பேசவே கூடாது. அப்படி ஒரு வேளை எதிர்த்து பேசுறீங்கன்னா பனிஷ்மெண்ட் சிவியரா இருக்கும். அவங்க அவங்க பேக்கை போய் முதல்ல எடுத்துக்கோங்க, போங்க
அப்படின்னு டீச்சர் சொன்னோன்னா எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் போய் அவங்கவுங்க பேக்கை எடுத்துக்கிட்டு வர போனாங்க. அது நிலா ஹாசினி கூட அவங்க பேக்கை எடுத்துக்கிட்டு வந்து உட்காந்தாங்க. அப்போ ஹாசினி டிஃபன் பாக்ஸை திறந்து பார்க்கும்போது அதில் ஒன்றும் இல்லாமல் காலியாக இருந்தது. அக்கா இங்க பாருக்கா, இந்த தீனி பண்டார டீச்சரு இன்னைக்கும் என் சாப்பாட்டு கரியரை காலி பண்ணிட்டாங்க. அம்மா எனக்கு பிடிச்ச பொரிய ஆசையாக பண்ணாங்க. ஏ சத்தமாக பேசாதடி, கேட்டுச்சுன்னா நமக்கு தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு ஹாசினியை சமாதானப்படுத்தினா வெண்ணிலா. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு லஞ்ச் டைம் வந்தது. எல்லாரும் பயங்கர பசியில இருந்தாங்க. பாதி ஸ்டூடெண்ட்ஸோட லஞ்ச் பாக்ஸை அஞ்சலி மேம் தான் காலி பண்ணிட்டாங்களே, மறுபடியும் லஞ்ச் டைம்ல அஞ்சலி. ஸ்டூடெண்ட்ஸ் இப்போ தான் தெரிஞ்சுது நிறைய பேர் சாப்பாடு எடுத்துகிட்டு வராமல் காலி கேரியர் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்கன்னு. அப்படி எடுத்துகிட்டு வராதவங்கெல்லாம் இருக்கிறவங்க கிட்ட இருந்து ஷேர் பண்ணி வாங்கிக்கோங்க, இதில் எந்த தப்பும் இல்லை அப்படின்னு அஞ்சலி டீச்சர் சொன்னோன்னா எல்லாரும் வேறு வழி இல்லாமல் ஷேர் பண்ணி சாப்பிட்டுக்கிட்டாங்க. ஆனால் வெண்ணிலாக்கும் ஹாசினிக்கும் மட்டும் பயங்கரமாக கோவமாக இருந்தது. பிடிச்ச பொரிய சாப்பிட முடியலையேன்னு வருத்தப்பட்டாங்க. வீட்டுக்கு ரொம்ப சோகமாக போனாங்க. அவங்க மூஞ்ச பார்த்து அவங்க அம்மா,
என்ன ரெண்டு பேரும் உம்முன்னு முகத்தை வச்சுக்கிட்டு வந்திருக்கீங்க? உங்க அப்பா தான் எப்பயும் இப்படி பண்ணுவாரு. உங்களுக்கு பிடிச்ச பூரியை தானே பண்ணி கொடுத்தேன், அதை சாப்பிட்டுட்டு சந்தோஷமா வர வேண்டியதானே?
அம்மா சாப்பிட்டோமா, ஆனால் பசிக்குது. இந்த அம்மாக்களே இப்படி தானா? சாப்பிடலன்னா சாப்பிடு சாப்பிடுவாங்க, சாப்பிட்டா நிறைய சாப்பிட்டியா நிறைய சாப்பிட்டியான்னு கேட்குறாங்க.
ஆ விட்டா ரெண்டு பேரும் பேசிக்கிட்டே இருப்பீங்க. நாளையிலேருந்து எக்ஸ்ட்ரா கரியரே கட்டித்தரேன். ஃப்ரெண்ட்ஸுங்களோட ஷேர் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதான் சீக்கிரமாக காலி ஆயிட்டு.
வேண்டாமா வேண்டாம், இனிமேல் எந்த கேரேஜும் வேண்டாமா.
என்ன ஆச்சு வெண்ணிலா ஹாசினிக்கு? எதுக்கு இவ பயந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா?
அது எதுவும் இல்லைம்மா, கிளாஸ்ல டீச்சர் சொல்லி தரதே வயிறு நிறைஞ்ச மாதிரி இருக்கு. அதான் இவ தலைகால் புலையாம இப்படி பேசிக்கிட்டு இருக்கா.
ஆமா, யார் அந்த டீச்சர்?
அதுவா, அஞ்சலின்னு ஒருத்தி இருக்கா, ஃபேமஸ் டீச்சர். அப்படி கொஞ்ச நேரம் பேசினதுக்கு அப்புறம் ஹாசினியும் வெண்ணிலாவும் தூங்கிட்டாங்க. நல்லா தூங்கிட்டு இருக்கும்போது ஹாசினி கனவுல அஞ்சலி டீச்சர் வந்தாங்க. திடுக்குன்னு எந்திரிச்சு உட்காந்தாங்க ரெண்டு பேரும். அப்போ வெண்ணிலா, என்னடி திடீர்னு எந்திரிச்சிட்ட, அப்படி என்ன ஆச்சு? அக்கா, அந்த அஞ்சலி டீச்சர் இப்போ கனவுல வந்து கூட டார்ச்சர் பண்ணுறாக்கா, சரியான தீனி பண்ணாரோ, இவளால சாப்பிடவே முடியலல.
என்ன பண்ணுறது சொல்லு, நம்மள மாதிரி தான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸும் அவங்க கிட்ட மாட்டிக்கிட்டு முழிக்கிறாங்க. அந்த ராஜு இருக்கான்ல, அவன் வீட்டில் கிளம்பவே லேட் ஆகுறான்னு கேரேஜில் கட்டி கொடுக்குறாங்க. டிஃபன் கூட அவன் இங்கே தான் எடுத்துகிட்டு வந்து சாப்பிட்றான். அவன் கேரேஜை கூட காலி பண்ணிட்டாங்க. அவன் பாவம் ஒன்றுமே சாப்பிடாம வீட்டுக்கு போகிறான் தெரியுமா? வெறும் வயித்தோட பட்னியோடு இருக்கான். எப்படிக்கா இதெல்லாம் சமாளிக்க போகிறோம்? தினமும் இதே நடந்துக்கிட்டு இருந்தா எப்படி சொல்லு? நம்ம எப்போ தான் சாப்பிட்றது? என்ன பண்ண சொல்கிற சொல்லு? பேசாமல் நம்ம கேரேஜே எடுத்துகிட்டு போகாமல் இருக்கலாம். அப்போ அவங்களால எதுவும் பண்ண முடியாதுல்ல. இதுக்கெல்லாம் பயப்படக்கூடாதுக்கா, நம்ம செஞ்சால் சூப்பராக செய்யணும். அஞ்சலி டீச்சர் நம்ம கிட்ட மட்டும் இல்லை, எந்த ஸ்டூடெண்ட்ஸையும் இந்த மாதிரி பண்ணக்கூடாது, அப்படி பண்ணணும். என்ன பண்ணலாம் அப்படின்னுட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரம் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. பேசியெல்லாம் முடிச்சுட்டு மறுபடியும் தூங்கிட்டாங்க. காலையில் எந்திரிச்சதோ சுஜாதா அம்மா அவங்க தேடி வந்தாங்க. அவங்க கிட்ட சுஜாதா அம்மா, என்ன ரெண்டு பேரும் லேட்டாக எந்திரிச்சதும் இல்லாமல் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? அம்மா அம்மா உனக்கு ஒன்று தெரியுமா? உன்னோட சமையல் என் டீச்சருக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா. நேற்று கொஞ்சம் டேஸ்ட் பண்ணிட்டு சூப்பராக இருக்குன்னு சொல்ல சொன்னாங்க. அப்படியா, அவ்வளோ நல்லா இருக்குன்னு சொன்னாங்களா? இன்னைக்கு எக்ஸ்ட்ரா பாக்ஸ் கொடுக்குறேன், டீச்சர் கிட்ட கொடுத்துரு. அதெல்லாம் இருக்கட்டுமா, அப்பாக்கு தான் உன் சமையல் பிடிக்காது. அன்னைக்கு ஜீர்ணிக்க முடியாம மாத்திரெல்லாம் போட்டுக்கிட்டாரு.
ஆமா ஆமா, உங்க அப்பா நான் சமைச்சது பிடிக்காம சாப்பிட்டு ஜீரணம் ஆகாம அவஸ்தைப்பட்டாரு. அடி போடி, நான் சமைச்சது ரொம்ப பிடிச்சி அதிகமாக சாப்பிட்டுட்டாரு, வயிறு வலி வந்துருச்சு. அதனால தான் அந்த மோஷன் டேப்லெட்டை போட்டுக்கிட்டாரு. அதுக்காக நான் சமைக்கலன்னு அர்த்தம் இல்லை, நான் நல்லா தான் சமைக்கிறேன். அப்புறம் ஒரு நாளைக்கு என்ன ஆச்சு தெரியுமா? சமைச்சதை அதிகமாக சாப்பிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் மாத்திரையும் அதிகமாக போட்டுட்டாரு. லூஸ் மோஷன் ஆகி அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருந்தாரு தெரியுமா
அப்படின்னு அவங்க அம்மா சொல்லி சிரிச்சுக்கிட்டு இருக்கும்போது தான் ஹாசினிக்கும் வெண்ணிலாக்கும் நல்ல ஐடியா வந்தது. உடனே அந்த மோஷன் டேப்லெட்ஸ் எங்கே இருக்குன்னு எடுத்துக்கிட்டு பேக்கில் போட்டுக்கிட்டு போயிட்டாங்க. போகிற வழியில் டிஃபன் பாக்ஸை திறந்து அந்த மோஷன் டேப்லெட்டை அந்த டிஃபன் பாக்ஸில் இருந்த கறியில் சேர்த்தாங்க. அதை நல்லா கலந்து ஸ்கூலுக்கு போனாங்க. அப்போ தான் டீச்சர் இவங்களுக்காக காத்துக்கிட்டு இருந்தாங்க. இவங்களை பார்த்ததும் அஞ்சலி டீச்சர்,
ஆ இன்னைக்கும் லேட்டா, இவ்வளோ லேட்டாக வந்தது தப்புன்னு தெரியாதா? உங்களுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும்.
சாரி டீச்சர், இதோ இந்த பேக்கை இங்கேயே வச்சுட்டு கிளாஸ்க்கு போகிறோம்.
ஆ சரி சரி போங்க
அப்படின்னு டீச்சர் சொன்னதும் அஞ்சலியும் வெண்ணிலாவும் கிளாஸ் ரூம்குள்ளே போனாங்க. இவங்க ரெண்டு பேரும் போனதுக்கு அப்புறமா வழக்கம் போல கேரேஜை திறந்து சாப்பிட்டாங்க அஞ்சலி டீச்சர். கிளாஸ் ரூம்குள்ளே போனாங்க. ஆனால் வெண்ணிலா ஹாசினி தான் மோஷன் டேப்லெட் கலந்துருந்தாங்களே. கிளாஸ் ரூமில் இருக்கிறது, வாஷ்ரூம்க்கு போகிறது, மறுபடியும் கிளாஸ் ரூம்க்கு வர்றது, வாஷ்ரூம்க்கு போகிறதுன்னு இருந்தாங்க. இப்படி தினமும் பசங்க ஏதாவது ஒரு கேரியரில் மோஷன் டேப்லெட்டை கலக்கவும் தினமும் Anjali teacher class room washroom class room washroom இப்படியே இருந்து இனி கேரேஜே சாப்பிடக்கூடாது, அதில் இருக்கிறதே சாப்பிடக்கூடாதுன்னு முடிவெடுத்தாங்க. அக்கா பாத்தியாக்கா, இனி அந்த டீச்சர் யார் கேரேஜை திறந்து சாப்பிட மாட்டாங்க. ஆமாம் ஆமாம், இனிமேலுக்கு யாருக்கும் எந்த தொந்தரவும் இல்லைல்ல, கிரேட் தான் நம்ம அப்படின்னு அக்காவும் தங்கச்சியும் சந்தோஷமாக அவங்க விளையாடிக்கிட்டு சாப்பிட்டுக்கிட்டு இருந்துக்கிட்டு இருந்தாங்க.
சாந்தம்மாக்கு வெண்ணிலா ஹாசினின்னு ரெண்டு பொண்ணுங்க இருந்தாங்க. அவங்களுக்கு கல்யாண வயசு வந்ததுனால சாந்தம்மா பணக்கார வீடு சம்பந்தமாக பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. வெண்ணிலா கணவர் சங்கர், ஹாசினியோட கணவர் ரமேஷ். ரெண்டு பேருமே பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க, பெரிய பணக்காரங்க. அப்படியே அவங்களோட கல்யாண வாழ்க்கையை ஆரம்பிச்சாங்க எல்லாருமே. ஒரு நாளைக்கு ஹாசினியோட கணவர் ரமேஷ் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ, என்னாச்சுங்க, எதுக்கு இப்படி வருத்தப்பட்டுட்டு இருக்கீங்க, என்ன நடந்ததுன்னு வருத்தப்படுறீங்க அப்படின்னு ஹாசினி கேட்டா. ரமேஷ் அவகிட்ட பதில் சொல்றதுக்குள்ள தேவான்னு ஒருத்தர் அவங்க வீட்டுக்கு வந்தாரு.
சார், நீங்க சொன்ன மாதிரி இந்த வீடையும் வித்துட்டேன் சார். அதுக்கப்புறம் பணம் எல்லாம் எடுத்துட்டு வந்திருக்கேன். வித்த பணத்தை ஒரு சின்ன வீடு நீங்க சொன்ன மாதிரி அதையும் வாங்கிட்டேன். ஊரு எல்லையில தான் சார் இருக்கு அது. ஓ சரி தேவா, வெரி குட். நீங்க கொண்டு வந்திருக்க காசு எல்லாத்தையும் சம்பளமா நம்ம எம்ப்ளாயீஸ் கிட்ட கொடுத்து வேற வேலையை பார்த்து.
அதுக்கப்புறம் தேவா சரின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. ஹாசினி ரொம்ப குழப்பமா, என்னங்க என்னங்க நீங்க இப்போ வரைக்கும் என்ன நடக்குதுன்னே எனக்கு புரியல. இந்த வீடை எதுக்குங்க வித்தீங்க, ஒன்றும் புரியலையே, என்னன்னு சொல்லுங்க.
ஷேர்ஸ் எல்லாம் பெரிய லாஸ் ஆயிடுச்சு ஹாசினி. அதனால தான் நம்ம இருக்க இந்த வீடை வித்து பணம் வந்ததும் எம்ப்ளாயீஸ்க்கு எல்லாம் செட்டில் பண்ண சொல்லியிருக்கேன். இப்போதைக்கு நம்ம சின்ன வீட்டுல இருப்போம், நம்பிக்கையோட இருப்போம், மறுபடியும் நம்ம முன்னேறுவோம்னுட்டு நம்பிக்கையோட இரு ஹாசினி. சாரி.
சரிங்க, நீங்க என்ன சொன்னாலும் நான் அட்ஜஸ்ட் பண்ணிப்பேன்னு உங்களுக்கு தெரியும்ல. அப்படி சரின்னு சொன்னா ஹாசினி. அதுக்கப்புறமா ரமேஷ் அங்கேருந்து போயிட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஹாசினி அவங்க அம்மா கிட்ட ஃபோன் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொன்னா. ஹாசினி எல்லாம் சொன்னதை கேட்டு அவங்க அம்மா கூட ரொம்ப வருத்தப்பட்டாங்க. ஹாசினி, அம்மா அக்காக்கு நிறைய தடவை ஃபோன் பண்ணேம்மா, ஆனால் அவள் ஃபோனையே எடுக்கலை. மாமாக்கு ஃபோன் பண்ணால் நான் வெளியே இருக்கேன், அப்புறமா பேசுகிறேன் அப்புறமா பேசுகிறேன்னு சொல்லி வச்சிடுறாரு. என்னால் அவகிட்ட பேச முடியலையே. உங்கள் அக்கா கல்யாணம் ஆகி ரெண்டு நாள் தான் ஃபோன் பண்ணா, அதுக்கப்புறம் ஃபோனையே காணோம் அவகிட்ட இருந்து. நான் ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்டேங்கிறா. சரிம்மா, ஒருவேளை அக்கா ஃபோன் பண்ணால் இந்த விஷயத்த சொல்லிடு அப்படி சொல்லிட்டு ஹாசினி ஃபோனை வச்சுட்டா. சாந்தம்மாவும் யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சில மாதங்கள் போச்சு. ஹாசினியும் ரமேஷும் கஷ்டப்பட்டு ஒரு டிஃபன் சென்டரை நடத்தி கொஞ்சம் கொஞ்சமாக முன்னேறிக்கிட்டு இருந்தாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு வெண்ணிலா, வெண்ணிலாவோட கணவர் ரமேஷ், வெண்ணிலாவோட மாமியார் பர்வதம்மா ஹாசினியையும் ரமேஷையும் பார்க்கலான்னு அவங்க பழைய வீட்டுக்கு வந்தாங்க. ஆனால் அங்கே யாரும் இல்லாததுனால வெண்ணிலா ஹாசினிக்கு ஃபோன் பண்ணா. அப்போ ஹாசினி வெண்ணிலா கிட்ட, அக்கா ரொம்ப நாள் கழிச்சு ஃபோன் பண்ணியிருக்க, எப்படிக்கா இருக்க? ஆ நான் நல்லா தான் இருக்கேன் ஹாசினி. ஆமா உன்னை பார்க்கலான்னு உன் வீட்டுக்கிட்ட வந்தா நீ இல்லை. ஆமா புது வீட்டுக்கு ஏதாவது மாறிட்டீங்களா என்ன? எங்கே இருக்கீங்க இப்போ? ஆமாக்கா, நாங்கள் வேற வீட்டுக்கு மாறிட்டோம். அம்மா உன்கிட்ட ஃபோன் பண்ணி எதுவும் சொல்லலையா? அம்மா எதுவும் என்கிட்ட சொல்லலையே ஹாசினி. உன் அட்ரஸ் சொல்லு.
ஹாசினி அட்ரஸை கொடுத்தா வெண்ணிலா கிட்ட. வெண்ணிலாவை கொடுத்த அட்ரஸ்க்கு அவ கணவர் சங்கரோடையும் மாமியார் பர்வதம்மாவோடையும் போனா. ஹாசினி வெண்ணிலாவை பார்த்ததும் ஹாசினியும் ரமேஷும் அங்கே வந்தாங்க. சின்ன வீடை பார்த்த வெண்ணிலா ஹாசினி கிட்ட ஆச்சரியப்பட்டு இப்படி கேட்டா, என்ன ஆச்சு ஹாசினி, எதுக்கு இப்போ இவ்வளோ சின்ன வீட்டில் வந்து இருக்கீங்க அப்படின்னு வெண்ணிலா கேட்டதும் நடந்த எல்லா விஷயத்தையும் ஹாசினி சொன்னா. உடனே வெண்ணிலாவோட மாமியார் அவளை தனியாக கூட்டிகிட்டு போய் பேசினாங்க. அதுக்கப்புறம் வெண்ணிலா, எதுவும் தப்பாக எடுத்துக்காத ஹாசினி, நாங்கள் ரெண்டு நாள் உங்கள் வீட்டில் தங்கலான் தான் வந்தோம். ஆனால் இந்த மாதிரி வீட்டில் என் மாமியாரும் என் கணவரும் அட்ஜஸ்ட் பண்ணி தங்க மாட்டாங்க. எங்கள் வீட்டில் கிரகப்பிரவேசம் வச்சுருக்கோம், கண்டிப்பாக வந்துருங்க. ஆனால் நல்லா ரிச்சான ட்ரெஸ்ஸாக போட்டுட்டு வரதா இருந்தால் வாங்க, இல்லைனா வராதிங்க. வெண்ணிலா அப்படி சொன்னதும் ஹாசினி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. ரமேஷ் கூட ஹாசினி வருத்தப்படுறதை பார்த்து கவலைப்பட்டாரு. சாப்பாடு சாப்பிட்டுட்டாது போகலாம்லக்கா? இல்லை ஹாசினி, நாங்கள் ஏதாவது பெரிய ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு கிளம்பிக்கிறோம், வரேன் அப்படின்னு வெண்ணிலா ஹாசினி கிட்ட சொல்லிட்டு அவங்க மூணு பேரும் அங்கேருந்து கிளம்பி போயிட்டாங்க. வெண்ணிலா பேசினதை நினச்சி ஹாசினி அவ கணவர்கிட்ட, என்னங்க எங்கள் அக்காவை இது வரைக்கும் நான் இப்படி பார்த்ததே இல்லைங்க. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, அவளாவது கொஞ்சம் கஷ்டப்படாமல் இருந்தாலே சந்தோஷந்தாங்க. ஆனாலும் வருத்தமாக இருக்கு.
என்னால தானே இதெல்லாமே ஹாசினி. கொஞ்ச நாள்ல நம்ம ஒரு நல்ல நிலைமைக்கு வருவோம். அப்போ உங்க அக்கா கண்டிப்பா உன்னை வந்து மதிப்பா.
அப்படியே ரெண்டு மூணு நாட்கள் போச்சு. அதுக்கப்புறமா ஒரு நாளைக்கு வெண்ணிலா மறுபடியும் ஹாசினியை பார்க்கறதுக்கு வந்தா. என்னக்கா நீ மட்டும் தனியாக வந்திருக்க, இன்னும் என்ன காயப்படுத்துறதுக்கு ஏதாவது வார்த்தை இருக்கா என்ன உன்கிட்ட? இன்னும் ஏதாவது சொல்லி காட்டலான்னு வந்தியா அப்படின்னு ஹாசினி சொன்னோன்னே வெண்ணிலா ஓன அழுதுகிட்டே ஹாசினியை கட்டி பிடிச்சா. கதறி கதறி அழுதா வெண்ணிலா. அதை பார்த்து பயந்த ஹாசினி, என்னக்கா என்ன ஆச்சு? ஹாசினி, நீயும் அம்மாவும் நினைக்கிற மாதிரி நான் மாறலாம் இல்லை. பெரிய பணக்கார வீட்டு பையனா பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சிங்க. ஆனால் அங்கே போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது அவங்களுக்கு யாரோடையும் நான் பேசுறது பிடிக்கல. பணக்கார திமிரு ஜாஸ்தி அவங்களுக்கு. அதுவும் என் மாமியாருக்கு. கல்யாணம் ஆன ரெண்டு நாள் கழிச்சு என் மாமியார் வந்து இப்படி சொன்னாங்க.
இங்க பாருமா வெண்ணிலா, நீ அந்தஸ்துல எங்களை விட கம்மியான பொண்ணு தான். ஆனா உன்னை எதுக்கு என் பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு தெரியுமா? வெளியே இருக்க எல்லாரும் என்னதான் இவங்க பணக்காரங்களா இருந்தாலும் சாதாரணமான ஒரு பொண்ணை தான் பார்த்து அவங்க பையனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்கன்ற பெருமையும் பேரும் எங்களுக்கு கிடைக்கும். சரி, கல்யாணம் முடிஞ்சுது. உங்கள் வீடு ரொம்ப ஏழ்மையான வீடு. உங்கள் அம்மாவோட பேசுறது, அவங்களோட ஊர் சுற்றுறது இதெல்லாம் வச்சுக்க கூடாது. உங்கள் அம்மாக்கு உன்னை பார்க்கணுன்னு தோணுச்சுன்னா இங்கே வர சொல்லு. அதோட எல்லாத்தையும் ஏற கட்டிக்கும். ஆ, உன் தங்கச்சி கிட்ட வேணா பேசு. அவள் கொஞ்சம் பணக்கார வீட்டில் தானே போய் கல்யாணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவளை இங்கே வர சொல்லு. இல்லை நம்ம அங்கே போய் கொஞ்ச நாள் தங்குவோம். அவ்வளோதான். நான் சொன்னது உனக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீயும் அதிகமாக யார்கிட்டயும் வெளியும் பேசாத.
ஆ சரிங்க அத்தை.
நீ எனக்கிட்ட எதுவும் பதில் கூட சொல்ல தேவையில்ல. நான் சொல்றதுக்கு ம் மட்டும் சொல்லு.
இதுதான் ஹாசினி நடந்துச்சு. அன்னிலேருந்து நான் வீட்டை விட்டே வெளியே வரதில்லை, யாரோடையும் பேசுறதில்ல. அப்படியே நான் பேசினாலும் பணக்காரங்களா பார்த்து தான் நான் பேசணும்னு எங்கள் மாமியார் சொல்லியிருக்காங்க. என் வாழ்க்கையில் இதெல்லாம் நடந்தது ஹாசினி அப்படின்னு வெண்ணிலா நடந்த எல்லா விஷயத்தையும் ஹாசினி கிட்ட சொன்னா. அதை கேட்டதோ ஹாசினி ரொம்ப ரொம்ப வருத்தப்பட்டா. நீ ரொம்ப சந்தோஷமா இருக்க நினைச்சிட்டு இருந்த, ஆனா இப்படி ஒரு நரகத்துல இருப்பன்னு நான் நினைச்சு பார்க்கல. இதுதான் என் வாழ்க்கை ஹாசினி. ஆனா ஒரே நல்ல விஷயம், உங்க மாமா ரொம்ப நல்லவர். அவருக்காக தான் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். சாரி ஹாசினி, முன்ன இங்கே வந்தபோது எங்கள் அத்தையால் தான் உன்கிட்ட நான் அப்படி பேச வேண்டியதாக ஆச்சு. என் அத்தை என்னை தனியாக கூட்டிகிட்டு போய் உன்னை பற்றி என்னெல்லாம் சொன்னாங்க தெரியுமா?
இங்க பாருமா, ஏதோ உன் தங்கச்சி அப்ப பெரிய பணக்காரியா இருந்தா. பணக்காரங்களை நம்ம வீட்டு கிரக பிரவேசத்துக்கு கூப்பிட்டா நமக்கு தான் பெருமைன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் எல்லாம் போச்சே. இங்க பாரு, நீ தான் ஏதாவது சொல்லி உன் தங்கச்சியை கிரக பிரவேசத்துக்கு வராத மேனிக்கு பண்ணணும். நீ தான் ஏதாவது பண்ணணும்.
ஆ சரிங்க அத்தை, நான் பார்த்துக்கிறேன். இதுதான் நடந்தது ஹாசினி. என் அத்தையால் தான் அன்னைக்கு நான் உன்கிட்ட அப்படி பேசினேன். நீயும் ரமேஷும் என்னை கண்டிப்பாக மன்னிக்கணும். வெண்ணிலா சொன்னதை கேட்ட ரமேஷும் ஹாசினியும் ஆச்சரியப்பட்டாங்க. அவங்க அவளை புரிஞ்சுக்கிட்டாங்க.
அக்கா, நீங்க எதுக்கு இப்ப இங்க வந்தீங்க? உங்க மாமியாருக்கு தெரிஞ்சா வேற ஏதாவது பிரச்சனை பண்ண போறாங்க. நீங்க சீக்கிரம் உங்க வீட்டுக்கு போங்க.
அதெல்லாம் எதுவும் இல்லை ரமேஷ் தம்பி, என் அத்தை ஊருக்கு போயிருக்காங்க. நான் உட்காந்துட்டு இருந்தபோது என் கணவர் தான் இங்கே அனுப்பி உங்களுக்கு உதவி செய்ய சொன்னார். உடனே வெண்ணிலா காரில் இருந்த பண பெட்டியை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து, தம்பி இதில் லட்ச ரூபாய் இருக்கு. முதல்ல உங்கள் பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருங்க. உங்கள் அண்ணன் பாசமாக உங்ககிட்ட கொடுக்க சொல்லி கொடுத்துருக்காரு. இதை கண்டிப்பாக நீங்கள் வாங்கியே ஆகணும்னு வேற சொல்லியிருக்காரு. இதை திரும்ப அமிச்சிங்கன்னா நாங்கள் உங்ககிட்ட என்றைக்குமே பேச மாட்டோம்னுட்டு சொல்லியிருக்காரு. ஒரு அண்ணனா இது அவரோட கடமையா. இதை வச்சு முதல்ல பிரச்சனை எல்லாத்தையும் தீர்த்துருங்க, சந்தோஷமா வாழற வழியை ப அப்படின்னு வெண்ணிலா சொன்னதும் இவங்களுக்கு என்ன சொல்றதுன்னே தெரியல.
ரொம்ப நன்றி அக்கா, உங்களுக்கு பெரிய மனசு, அண்ணனுக்கும் உங்களுக்கும். இதுல கண்டிப்பா நான் பிசினஸ் பண்ணி பெரிய ஆளாகி காட்டுறேன்.
அப்படின்னு ரமேஷ் சொன்னதோ வெண்ணிலா ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டா. அதுக்கப்புறமா சாப்பிட்டுட்டு அன்னைக்கு அவங்களோட தங்குனா வெண்ணிலா. அடுத்த நாளைக்கு, ஹாசினி அம்மா நினைப்பாவே ரொம்ப நாளாக இருக்கு தெரியுமா? ஒரு தடவை அம்மாவை போய் பார்த்துட்டு வரலாம் வரியா? அதுக்கு அவசியமே இல்லைக்கா. நேத்தி அம்மாவுக்கு கால் பண்ணி இங்கே நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டேன். அம்மா ஆன் the வேல இருக்காங்க. ஒருவேளை நம்ம அங்கே போய் தாமதம் ஆயிடுச்சுன்னா அப்புறம் உங்கள் மாமியார் வந்துடுவாங்க. அதனால அம்மாவே இங்கே வராங்க. நல்ல வேலை பண்ண ஹாசினி. அதுக்கப்புறமா சாந்தம்மா அங்கே வந்தாங்க. ரெண்டு பொண்ணுங்களையும் கட்டி பிடிச்சி ஓன்னு அழுதாங்க.
கடவுள் கஷ்டமான நாட்களை கொடுத்தா கண்டிப்பா சுகமான நாட்களையும் கொடுப்பாரு. நீங்க எதுவும் கவலைப்படாதீங்க. எல்லா பிரச்சனையும் சரியாகி சந்தோஷமா இருக்கிற காலம் சீக்கிரம் வரும்.
அப்படின்னு அவங்க அம்மா எல்லாருக்கும் தைரியம் சொன்னாங்க. கொஞ்ச நாட்கள் கழிச்சு எங்க அவங்க அத்தை வந்துருவாங்களோன்னுட்டு வெண்ணிலா கிளம்பி போயிட்டா. சாந்தமா கொஞ்ச நாள் அவங்களோடயே இருந்தாங்க. வெண்ணிலா கொடுத்த காசை வச்சு ரமேஷும் ஹாசினியும் ஒரு பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் ஆரம்பிச்சாங்க. அந்த காசுல பெரிய வீடை கட்டினாங்க. அவங்களோட வாழ்க்கையே மாறுச்சு அவங்களுக்கு. அப்படி அவங்களுக்கு நல்ல சந்தோஷமான நாட்கள் வந்தது. ஒரு நாளைக்கு ரமேஷ்,
ஹாசினி, இப்ப நம்ம கட்டிருக்க இந்த அரண்மனை மாதிரி வீட்டுக்கு கிரகப்பிரவேசம் வருதுல, அதுக்கு உங்க அக்காவையும் உங்க குடும்பத்தையும் கூப்பிடணும். அதுக்கு பரிசா அவங்களுக்கு ஒரு காரும் அவங்க கொடுத்த காசை திரும்ப கொடுத்துடலான்னு இருக்கேன் ஹாசினி, நீ என்ன சொல்ற?
கண்டிப்பா அவங்க வாங்கிக்க மாட்டாங்க, ஆனா நம்ம கொடுப்போங்க.
ஒருவேளை அவங்க வாங்கிக்க மாட்டேன்னு சொன்னாங்கன்னா ஒரு பெரிய வீடை அவங்களுக்கு அன்பளிப்பா கொடுக்கலான்னு இருக்கேன்.
அதுக்கு ஹாசினி சரின்னு சொன்னா. ரமேஷும் ஹாசினியும் வெண்ணிலாவை கூப்பிட அவ வீட்டுக்கு போனாங்க. பணக்காரங்களா அவங்க வந்திருக்கிறத பார்த்து மாமியார் பர்வதமும் சந்தோஷப்பட்டு அவங்கள சந்தோஷமா வரவேற்றாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல எங்களோட வீட்டு கிரகப்பிரவேசம் வச்சிருக்கோம், கண்டிப்பா நீங்க எல்லாரும் வரணும். நீங்க பெருசா அம்மன் மாதிரி அலங்காரம் பண்ணி நிறைய நகையெல்லாம் போட்டுட்டு வரணும்னு அவசியம் இல்லை. சந்தோஷமா அன்பா ஆசீர்வாதம் பண்ண வந்தா போதும். ஏன்னா அங்க வர எல்லாருமே அன்பையோ ஆசீர்வாதத்தையும் மட்டும்தான் எதிர்பார்ப்பாங்க. அங்க இருக்கவங்க எல்லாரும் ரொம்ப நல்லவங்க. அதனால பணக்காரத்தனத்தை காட்டி தான் வரணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு ஹாசினி சொன்னதும் பர்வதம்க்கு பெரிய பல்பு கொடுத்தா மாதிரி இருந்தது. இதெல்லாம் பார்த்த வெண்ணிலா மனசுக்குள்ள சிரிச்சுக்கிட்டு இருந்தா. அக்கா, இது நம்ம வீட்டு கிரகப்பிரவேசம், கண்டிப்பா நீயும் மாமாவும் வரணும் சொல்லிட்டேன். அம்மா உன்னை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க, உன்னை திரும்ப திரும்ப கூப்பிட சொல்லியிருக்காங்கக்கா. ரமேஷ் அவர் கொண்டு வந்திருந்த பண பெட்டியை எடுத்துட்டு வந்து அவங்க கிட்ட கொடுத்து,
ப்ளீஸ் இந்த பெட்டிய வேணான்னு சொல்லாம வாங்கிக்கோங்க.
இப்போ நீங்கள் இந்த பணத்தை கொடுத்து எங்களை வேற ஒரு ஆளாக பார்க்குறீங்கன்னு சொன்னால் சொல்லுங்கள், எப்போதான் வாங்கிக்கிறோம்.
அக்கா, கண்டிப்பா நீங்க கிரகப்பிரவேசத்துக்கு வந்தே ஆகணும்க்கா.
ஆமாம், அதெல்லாம் இருக்கட்டும், அந்த பேக்கில் முதல்ல என்ன இருக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு பர்வதம் கேட்டாங்க. அப்போது பாலு அங்கே வந்து நடந்த எல்லா விஷயத்தையும் எல்லார் முன்னாடியும் சொன்னார். அதை கேள்விப்பட்ட மாமியார் பார்வதம், ஆஹா, நாங்கள் கொடுத்த பணத்தில் பொழைச்சி பெரிய ஆளாகி எங்களே அவமானப்படுத்தலான்னு வீட்டுக்கு வந்திருக்கீங்க, கொஞ்சம் கூட வெக்கல்ல. எங்களுக்காக எங்கள் அக்காவும் பாப்பாவும் உதவி செஞ்சாங்களேன்ற அந்த நன்றிக்காக தான் இங்கே வந்தோம். உங்ககிட்ட பேசணுன்ற அவசியம் எங்களுக்கு இல்லைங்க. ரெண்டு நல்ல உள்ளத்தோடு இங்கே இருக்காங்க பாருங்க, அவங்க போதும் எங்களுக்கு, நாங்கள் வரோம் அப்படி சொல்லிட்டு ஹாசினி ரமேஷும் அங்கேருந்து போயிட்டாங்க. அவங்க அப்படி கிளம்பி போனதுக்கு அப்புறமா பர்வதம் சங்கர்கிட்டயும் வெண்ணிலா கிட்டேயும் பயங்கரமாக சண்டை போட்டாங்க. கிரகப்பிரவேசத்துக்கு போகவே கூடாதுன்னு சொன்னாங்க. அப்போ சங்கர்,
அம்மா, எப்பயும் உனக்கு பணம் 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 மட்டும்தான் முக்கியமாமா? மனுஷங்களும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதை எப்பதான் நீ புரிஞ்சுக்க போறியோ தெரியல. நீ மாறுனா மாறு, மாறாட்டி போ. ஆனா நாங்க நாங்களாதான் இருப்போம். கண்டிப்பா கிரகப்பிரவேசத்துக்கு போவோம். வெண்ணிலா எப்பெல்லாம் நினைக்கிறாளோ அப்பெல்லாம் அவ அம்மா வீட்டுக்கு போவா. அவ நினைச்சபடிதான் அவ இருப்பா. வேணும்னா நீ மாறிக்கோமா, எங்களால உனக்காக மாற முடியாது.
இவ்வளோ பேச்சு பேசுறியா? முதல்ல இந்த வீட்டை விட்டு வெளியே போடா, இது ஏன் வீடு.
சொல்லிட்டல்லம்மா, நான் கிளம்புறேன்.
சங்கரும் வெண்ணிலாவும் வீட்ல இருந்து வெளியே வந்த செய்தியை கேள்விப்பட்ட ஹாசினியும் ரமேஷும் அவங்க பரிசா கொடுக்கணும்னு நினைச்ச காரையும் வீடையும் சங்கருக்கும் வெண்ணிலாக்கும் கொடுத்தாங்க. இப்படி அக்கா தங்கச்சிங்க ரெண்டு பேரும் பக்கத்து பக்கத்து வீட்லேயே இருந்தாங்க. கிரகப்பிரவேசம் ரொம்ப கிராண்டாக நல்லபடியாக நடந்தது. அங்கே நிறைய பேர் வந்து அவங்களுக்கு வாழ்த்துக்களை சொன்னாங்க. அப்புறமா அவங்க நாலு பேரும் சேர்ந்து இல்லாதவங்க எல்லாருக்கும் அன்னதானம், துணிமணி இந்த மாதிரி நிறைய தானங்களை பண்ணாங்க. ஆனால் சங்கர் அம்மா பார்வதம் மட்டும் கவலைப்பட்டுக்கிட்டு தனியாக வீட்டில் இருந்தாங்க.